ஹலோ மக்களே, நண்பர்களே, சகோதரிகளே, டயபெட்டிஸ் உள்ளவங்க, பிபி உள்ளவங்க, நரம்பு பிரச்சனை உள்ளவங்க, ஸோ இதுன்னு எனக்கு இருக்குது. ஸோ இதில் ரொம்ப எனக்கு இந்த வெயில் நாளில் ரொம்ப பாதிச்சிச்சு. நிறைய வாட்டர் குடிக்காமல், சரியாக தூங்காமல் நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ஆஸ்பத்திரி போனாக்கா நிறைய டெஸ்ட்டு அப்படின்னு கேட்பாங்க, அதுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது. கவர்மெண்ட் போனாலும் அங்கே சரியாக பார்க்க மாட்டேன்றாங்க, அதுக்கு நம்ம டைம் எடுக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி வீட்டில் அந்த ஹீட்டு, கால் எரிச்சல், பாத எரிச்சல், கை எரிச்சல், உடம்பு எரிச்சல் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணணும் நம்ம அப்படின்னா இந்த மாதிரி ரெமிடி நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்ணும். எதுவுமே சாப்பாடு கண்ட்ரோலில் தான் நம்ம எல்லாமே வச்சுக்கணும். அரிசி மொத்தமாக தவிர்த்திடணும். சர்க்கரை அதிக அளவு ஆகிடுச்சுன்னா எரிச்சல் உண்டாகும், பாத எரிச்சல். ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டேன், பயங்கரமாக கண்டமாகிடுச்சு. ஓகே, நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இதோடைய ரெசிபி நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவை நான் கொடுக்குறேன். Okay, bye, thank you.